ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்தவத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு சடங்கு. ஆனால் இவ்வளவு முக்கியமாக புனிதமாக கருதப்படுகின்ற அந்த சடங்கு கிறிஸ்தவத்திலிருந்து வரல, கிறிஸ்தவத்திற்கு முன்னால் இருந்த புறமதங்களிலிருந்து தழுவப்பட்ட ஒரு பழக்கம் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. இந்த வீடியோவில் இந்த ஞானஸ்நானத்தை குறித்து கிறிஸ்தவர்களுக்குள்ளே எத்தனை விதமான கருத்து வேறுபாடுகள் இருக்குது, இது எங்கிருந்து வந்தது, இதை குறித்து கிறிஸ்தவத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் எப்படி கிறிஸ்தவம் ஒரு மனிதனால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு மதம் என்பதை நிரூபிக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு 5 கிறிஸ்தவர்கள்ட்ட ஞானஸ்நானம் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 விதமான பதில்கள் வரும். கேத்தலிக்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா ஞானஸ்நானம் என்பது நம்முடைய ஜென்ம பாவத்தை கழுவுவதற்கு அவசியம்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கே அந்த ஞானஸ்நானத்தை கொடுக்கணும், அப்போ தான் அவங்க தேவனுடைய சபையிலே சேர முடியும் அப்படிங்கிறது அவங்க சபையில் இருக்கிற சட்டம். ப்ராட்டஸ்டன்ட் கிறிஸ்தவங்க கிட்ட கேட்டால் அவங்க இதில் மாறுபடுவாங்க. குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் தேவையில்லைன்னு சில சபையில் சொல்லுவாங்க, சில சபையில் அதை ஏற்றுக்குவாங்க. சிலர் ஜென்ம பாவத்தை கழுவுவதற்கு இது அவசியம் இல்லை, இது ஒரு அடையாளமாகத்தான் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற சிலர் கத்தோலிக்க சபையில் இருப்பது போலவே பாவத்தை கழுவுவதற்கு ஞானஸ்நானம் அவசியம்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராட்டஸ்டன்ட் சபைகளிலே பென்டிகாஸ்டல்ஸ் என்கின்ற பிரிவினர் இந்த ஞானஸ்நானத்தை பெற்றால்தான் பரிசுத்தாவியை பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்நிய பாஷை பேசுறதுக்கு இது தேவை அப்படின்னுவாங்க. மூழ்கி ஞானஸ்நானம் எடுப்பது. இதில் பார்த்தீங்கன்னா கத்தோலிக்க சபையிலையும் ப்ராட்டஸ்டன்ல சில சபையிலையும் மூழ்கி ஞானஸ்நானம் பெற வேண்டிய அவசியம் இல்லை, தெளிப்பு ஞானஸ்நானம் போதும் அப்படின்வாங்க. பேப்டிஸ்ட் என்கின்ற பிரிவினர் குழந்தை ஞானஸ்நானத்தை ஏற்றுக்கொள்வதில்லை, ஞானம் வந்த பிறகு ஞானஸ்நானம் பெற வேண்டும், வயதான பிறகு தான் அதை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க. சர்ச் ஆஃப் கிரைஸ்ட், கிறிஸ்துவின் சபை என்கின்ற குரூப், அவங்க ஞானஸ்நானத்தை கண்டிப்பாக எடுக்கணும், அதுவும் மூழ்கி எடுக்கணும், அப்படி எடுத்தால் தான் பாவ மன்னிப்பு கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க போதிக்கிறாங்க. இது தவிர இந்த ஞானஸ்நானத்தை நீங்கள் மூழ்கி எடுத்தாலும் சரி, தெளித்து எடுத்தாலும் சரி, எந்த நாமத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் கிறிஸ்தவர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் எடுக்கணும், அதுதான் செல்லுன்னு ஒரு குரூப் சொல்லுவாங்க. இன்னொரு குரூப் இல்லை இயேசுவின் நாமத்தில் எடுக்கணும், அதுதான் செல்லும் அப்படின்வாங்க. ஒரு சபைக்குள்ளே ஒரு போதகர் ஒன்று சொல்லுவார், இன்னொரு போதகர் வேற ஒன்று சொல்லுவார். இதெல்லாம் தவிர Bible எடுத்து வாசிச்சிங்கன்னா Bible லையும் மார்க் 16:16 விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவனவனும் அவன் ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி ஞானஸ்நானத்துக்கு ரட்சிப்பு அவசியங்கிறது போல குறிப்பிடப்பட்டிருக்கு. வேற ஒரு இடத்துல எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8-9 வசனங்களை பார்த்தீங்கன்னா கிரியைகள் எதுவுமே நமக்கு ரட்சிப்புக்கு உதவாது அப்படின்னு சொல்லி பவுல் எழுதியிருக்கார், ஞானஸ்நானத்தையும் சேர்த்து. அதே நேரத்தில் யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் இயேசு சொன்னதை காட்டி ஞானஸ்நானம் பெற்றால்தான் தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோகத்துக்குள்ளே போக முடியும்னு போதிக்கிற சபைகளும் உண்டு. அப்போது Bible இல் இதை குறித்து தெளிவான போதனை கிடையாது. அதற்கு மேலே Bible ஐ வாசித்து அதற்கு விளக்கம் கொடுக்குற சபைகளும் ஆளுக்கு ஒன்று ஒவ்வொரு விதமாக போதிச்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் போக இன்னொரு குழப்பம் என்ன அப்படின்னா, Bible லேயே பவுல் என்ன எழுதியிருக்கிறார்னா, ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு கிறிஸ்து என்னை அனுப்பவில்லைங்கிறார். மற்ற சீடர்களுக்கெல்லாம் இயேசு கிறிஸ்து கடைசியாக கட்டளை கொடுக்கும்போது மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் எல்லாரையும் சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுங்கள்னு சொன்னதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அங்கே குறிப்பிடப்பட்டுள்ள ஞானஸ்நானம் என்பது தண்ணீரில் மூழ்கி எடுக்கிற ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லி பலரும் புரிந்து கொண்டு அப்படி தான் போதிக்கிறாங்க கிறிஸ்தவ சபைகளில். ஆனால் பவுல் என்கின்ற இயேசுவின் இந்த சீடர் சொல்றாரு, கிறிஸ்து என்னை ஞானஸ்நானம் கொடுக்கறதுக்கு அனுப்பலை அப்படின்னு. அப்போ இதுலேயும் Bible இல் குழப்பம். கிறிஸ்து சீடர்களை ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லி சொன்னாரா இல்லையா? பவுல் சொல்றாரு இல்லை அப்படின்னு. மற்ற சீடர்களுக்கெல்லாம் ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லி கட்டளை கொடுத்துருக்காருன்னா ஏன் பவுலுக்கு மட்டும் கொடுக்கல? அப்போ Bible இல் இந்த ஞானஸ்நானத்தை குறித்து இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. இதனாலேயே கிறிஸ்தவ சபைகளுக்குள்ளேயும் இதை விட பல்மடங்கு அதிகமான குழப்பங்கள் உருவாகியிருக்கு. ஞானஸ்நானத்தை எப்படி எடுக்கணும்? பிதாகுமாரன் பரிசுத்தாவின் பெயரால் தான் எடுக்கணும்னு Bible மிக தெளிவாக சொல்கிறதுன்னு ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர் சொல்வார், இல்லை இல்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்று தான் Bible தெளிவாக சொல்லுதுன்னுவார். சரி, இப்போ இந்த ஞானஸ்நானம் என்கின்ற முறை எப்படி வந்தது? ஏதோ முதல் முறையாக Bible இல் புதிய ஏற்பாட்டில் யோவான் என்கின்ற ஒரு தீர்க்கதரிசி மூலமாக இந்த ஞானஸ்நானம் அறிமுகப்படுத்தப்பட்டதாக பல கிறிஸ்தவர்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திற்கு முன்னாலேயே வேற்று மதங்களிலே இந்த ஞானஸ்நானம் கொடுக்கின்ற முறை இருந்திருக்கு. யூத மதத்திலேயும் ஒருவர் தன்னை சுத்திகரித்துக் கொள்வதற்கு தண்ணீராலே கழுவப்பட வேண்டும் என்கின்ற முறை இருந்திருக்கு. ஆனால் இந்த யூத மதத்தில் இருக்கின்ற அந்த முறையும் அதற்கு முன்னால் இருந்த புற மதங்களிலிருந்து தழுவப்பட்டு வந்தது. எகிப்திய மதங்களிலே ஒருவர் கடவுளுக்கு சேவை செய்வதற்கு முன்னால் தன்னை தண்ணீரால் சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற முறை இருந்திருக்கு. கிரேக்க ரோம மதங்களிலும் தண்ணீரால் தன்னை சுத்திகரித்துக் கொள்கின்ற ஒரு சடங்கு. ஏன் இந்து மதத்திலே இருக்குது, நமக்கு தெரியும். கங்கை நதியில் போய் நீராடுறாங்க இல்லையா? இதெல்லாம் பாவத்தை கழுவி கொள்வதற்கு, தன்னை சுத்திகரித்துக் கொள்வதற்கு செய்யப்படுகின்ற ஒரு சடங்கு. அப்போது கிறிஸ்தவம் உருவாவதற்கு முன்னாலே, யூத மதம் உருவாவதற்கு முன்னாலேயே வேற்று மதங்களிலே இப்படிப்பட்ட பழக்கம் இருந்திருக்கு. அதுதான் யூத மதத்திற்குள்ளேயும் வந்திருக்கு, கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் வந்திருக்கு. புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்கள் பார்க்கின்ற இந்த ஞானஸ்நானம் என்கின்ற முறை நேரடியாக கடவுளிடமிருந்து வந்தது அல்ல. இந்த உலகத்திலே மற்ற மதங்களில் பின்பற்றப்பட்டு வந்த ஒரு முறையின் வேற்று வடிவம்தான் ஞானஸ்நானம் என்பது. அப்போ கிறிஸ்தவர்களுக்குள்ளே இந்த ஞானஸ்நானத்தை குறித்து இருக்கின்ற குழப்பங்கள் மட்டுமல்லாமல் இந்த ஞானஸ்நானம் என்பது எங்கிருந்து வந்தது என்கின்ற மூலத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது பிற மத வழிபாட்டு முறைகளிலிருந்து காப்பியடிக்கப்பட்ட ஒரு சடங்கு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு இந்த ஞானஸ்நானம் என்பது கிறிஸ்தவர்களுக்குள்ளே வெறும் அவர்களுடைய Bible இல் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு புனித சடங்காக மட்டுமல்லாமல் ஒரு அந்தஸ்தின் அடையாளமாக, ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளாகவும் மாறியிருக்கு. இந்த ஞானஸ்நானத்தை எடுத்தவங்கெல்லாம் பக்திக்குரிய வாழ்க்கையில மேலிடத்துல இருக்கிறவங்க, எடுக்காதவங்கெல்லாம் கீழே இருக்கிறாங்க அப்படின்னு சபைகளில் வகை பிரித்து பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. அது மட்டுமல்லாமல் உலக ரீதியான நன்மைகளை பெறுவதற்கு, ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு இந்த ஞானஸ்நானம் அவசியம் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்குது. யாரோ ஒருத்தருக்கு தீராத ஒரு நோய் இருக்குது அப்படின்னா நீ ஞானஸ்நானம் பெறவில்லை, அதனால தான் உனக்கு இந்த பிரச்சனை என்று போதிக்கிற அளவு இந்த ஞானஸ்நானம் என்பது ஒரு மூட நம்பிக்கையாக கிறிஸ்தவத்தில் இருக்கு.
அப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது இந்த ஞானஸ்நானம் என்கின்ற ஒரு சடங்கு மட்டுமே கிறிஸ்தவம் என்பது அசல் அல்ல, வேற்று மதங்களிலிருந்து தழுவப்பட்ட ஒரு மார்க்கம் என்பதை நமக்கு காட்டுது. இரண்டாவது, இந்த ஞானஸ்நானத்தை குறித்து கிறிஸ்தவர்களுக்குள்ளும் சபைகளுக்குள்ளும் Bible லேயும் இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. இதுவே இந்த முறை கடவுளிடமிருந்து வந்தது அல்ல, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு சடங்கு என்பதை நமக்கு உறுதிப்படுத்துகின்றது. மூன்றாவது, ஒரு மனிதன் கடவுளை அடைவதற்கோ பரலோகம் செல்வதற்கோ ரட்சிப்பை பெறுவதற்கோ பாவ மன்னிப்பை அடைவதற்கோ அல்லது உலக நன்மைகளை பெறுவதற்கோ இந்த ஞானஸ்நானம் என்கின்ற ஒரு சடங்கு அவசியம் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்களே, இதுவே கிறிஸ்தவமும் உலகத்தில் உள்ள மற்ற மார்க்கங்களைப் போலத்தான், எந்த விதத்திலும் இது தனித்துவம் உள்ளது அல்ல என்பதை தெளிவாக காட்டுகிறது.